வணக்க நண்பர்களே, இன்னைக்கு கொங்கு நாட்டின் Thirukadaiyur என்று அழைக்கப்படும் Kalakaleshwarar திருக்கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோயில் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா கோவை மாவட்டம் அன்னூர் ரோட்டில், அதாவது கோ கோவை டு அன்னூர் ரோட்டில் கோவில்பாளையம் என்னும் ஊரில் அமைஞ்சிருக்கு இந்த kalakaleshwarar temple. இது ஒரு சிவன் ஆலயங்க, செமையாக இருக்குது. ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. மேலும் இந்த கோயிலோட நடை திறக்கும் நேரம், ஆமாங்க, காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னெண்டு முப்பது வரை, மாலை நான்கு மணி முதல் ஏழு முப்பது வரை. சரிங்களா? இது வந்து டைமிங்கு. அடுத்தது சிறப்பு வழிபாடுகள், ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா சொல்கிறது பிரதோஷம், அப்புறம் கிருத்திகை, தீபிரை அஷ்டமி, பௌர்ணமி, இது மாதிரிலாம் டைமிங் போட்டிருக்கு, நீங்களே பார்த்துக்கலாம். சரிங்களா? அதாவது பிரதோஷத்துக்கு நாலரை மணிக்கு, அப்புறம் கிருத்திகைக்கு அஞ்சு மணிக்கு, அப்புறம் இது மாதிரி அது அஷ்டமிக்கு ஆறு மணிக்கு, இது மாதிரி போட்டிருக்கு. இது வந்து நடை திறக்கும் நேரம் நீங்கள் நோட் பண்ணிக்கங்க. ஏன்னா மதிய நேரத்துக்கு மேலே போனீங்கன்னா நம்மளுக்கு நடை வந்து சாத்திடுவாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து வழிபடுறாப்புல இருக்குது இந்த கோயில். அடுத்து இந்த கோயிலில் என்னென்ன விசேஷம் இருக்குன்னு சொல்லி பார்த்துலங்க. ஃபஸ்ட்டு இந்த கோயிலோட வரலாறு, தல வரலாறை பற்றி பார்த்துலாங்க. இந்த கோயில் வந்து யமனோட சாபத்தை போக்கிய தலம் அப்படின்னு சொல்லி கூட கூறப்படுகிறது. ஏன் அப்படின்னா மார்க்கண்டே எனும் சிறுவன் வந்து ஒரு பதினாறு வயதிலேயே இறந்துருவா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உடனே மா வந்து மார்க்கண்டே அவர் வந்து நம்ம சிவனோட தீவிர பக்தர். ஆமாங்க, அந்த பதினாறு வயதில் இற இறக்க போகிற அந்த நாளப்போ நம்ம வந்து சிவன் கோயில் கிட்ட போயிட்டார், என்னை வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் யமன் வந்து வரும்போது அவர் வந்து இந்த சிவலிங்கத்தை தாவி அணைச்சபாறு இருக்கிறாரு Thirukadaiyur இல். ஓகேங்களா? இப்போது நம்மளுக்கு வந்து இந்த யமன் வந்து பாசக்கயிறை வீசும்போது சிவன் தாவிக்கு பிடிச்சிருந்ததுனால சிவனை அந்த சிவன் மேலேயும் பட்டுருது. உடனே கோ கோபமடைந்த சிவன் வந்து அவர் காலால் எட்டி உதச்சிட்டார் அப்படிங்கிறாங்க யம தர்மனை. அப்புறம் என்ன வந்து ச அவர் வந்து சாபம் கொடுத்துட்டார் அப்படின்னு, அவங்களோட சக்தி எல்லாத்தையும் ப இழந்துட்டார் யமன் அப்படிங்கிறாங்க. இது எல்லாம் நடந்தது Thirukadaiyur இல். சரிங்களா? அடுத்தது யமன் வந்து நம்ம அதை கௌசிகாபுரி, அதாவது முன்ன வந்து ஆள் முன்ன வந்து இந்த கௌசிகாபுரி கோயில் பாலத்தை வந்து கௌசிகாபுரி அப்படின்னு சொல்லி அழை அழைப்பாங்க. அந்த கௌசிகாபுரி, அதாவது இந்த கோயில் பாலத்தில் வந்து யமன் வந்து வழிபடுறார் சிவனை. அதாவது மண்ணால் ஆன சிவலிங்கத்தை எழுப்பி அவர் வந்து வழிபடுறாரு. சரிங்களா? அவர் வழிபட்டு இருக்கிறத பார்த்துட்டு சிவன் வந்து மனமுருகி சரி இது அப்படி பண்ணாத அப்படி இப்படின்னு சொல்லி மன்னிச்சு விட்டுறாரு. ஓகேங்களா? அடுத்தது இந்த சிவன் பெருமாள்கிட்ட யம தர்மராஜா கேட்குறாரு, Thirukadaiyur இல் உங்களை நம்பி வர பக்தர்களுக்கு நீங்கள் என்ன நலன்களை கொடுக்குறீங்களோ அதே போல் இந்த கோயிலுக்கு, அதாவது இப்போ இருக்கிற இந்த காலகலேஸ்வரர் திருக்கோயில், இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு நீங்கள் வந்து அதே போல் வந்து நலன்களை கொடுக்கணும், அவங்க ஆசை கேட்கறதுல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. வேண்டி அதுதான் அதனால தான் இந்த கோயில் வந்து த கொங்கு நாட்டின் Thirukadaiyur அப்படின்னு சொல்லி போற்றப்படுகிறது. அடுத்தது Thirukadaiyur கோயிலில் எப்படி அறுபதாம் கல்யாணம் நடக்குமோ அதே போல் இந்த கோயிலையும் அறுபதாம் கல்யாணம் வந்து நடக்குதுங்க. மிக சிறப்பாக க கருதப்படுது. ஆமாங்க, ஏன்னா அந்த சிவன் கோயிலில் தான் மும்மூர்த்திகள் இருப்பாங்க, அது போல் அறுபதாம் கல்யாணம் நடக்குங்க. இங்கேயும் மும்மூர்த்தி இருக்கிறாங்க, அறுபதாம் கல்யாணம் நடக்குங்க இங்கேயுமே. அடுத்து இந்த கோயிலில் யமபயம் போக்குற தலமாகவும் கருதப்படுகிறது. இந்த கோயில் யாரால் கட்டப்படுச்சுன்னா கரிகால சோழன். ஆமாங்க, அவர் எப்படா இங்கே வந்தார் அப்படின்னா, அவர் வந்து இளம் பன்றி, ஒரு பன்றியை தெரியாமல் கொன்னுட்டாரு. அந்த பாவத்தை போக்கறதுக்காக இந்த கோயிலை வந்து வழிபடுறாரு. அதே போல் அந்த பாவம் போக்கிய பிறகு நம்மளுக்கு வந்து இந்த கோயிலை எழுப்புறாரு. ஆமாங்க. அடுத்து இந்த கோயிலை வந்து விஷத்தன்மை உள்ள ஏதாவது தொந்தரவு இருந்துச்சுன்னா இங்கே வந்து இது ஒன்றா அந்த விஷ முறிவு ஏற்பட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது இங்கே இருக்கிற நந்தி. ஆமாங்க, மரகதத்தால் செய்யப்பட்டதுன்றாங்க. சரிங்களா? அது பச்சை கலர் நந்தி அப்படிம்பாங்க. ஆமாம், மரகதம் வந்து பச்சை கலர்லேயே இருக்குது. அந்த மரகதத்தால் செஞ்சப்பட்டது தான் இந்த நந்திங்கிறாங்க. இது ஒரு நல்லது தாங்க. சரிங்களா? அடுத்தது இந்த கோயிலில் வந்து நம்மளுக்கு நிறையா இருக்கிறாங்க. சிவன் இருக்கிறாரு. சிவன் வந்து kalakaleshwarar தோற்றமளிக்கிறாரு. முருகப்பெருமான் இருக்கிறாரு. அதே போல் முருகப்பெருமான் வந்து வள்ளி தெய்வானையோட இருக்கிறாரு. இது மாதிரி நிறையாவே இருக்குது இந்த கோயில். இந்த கோயில் வந்து ஒரு பழமை வாய்ந்த கோயில். இந்த கோயிலில் நிறையா சன்னதிகள் இருக்குது. ஒவ்வொரு சன்னதியாக இப்போ பார்க்கலாங்க. சரிங்களா? ஃபோட்டோவோட காட்டுறேன். நம்ம kalakaleshwarar இந்த கோயிலோட நம்ம மூலவர் அப்படின்னு சொல்லாங்க. இந்த kalakaleshwarar இப்படி தான் அவர் காட்சி அளிக்கிறார் இங்கே. இது வந்து ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்ன எழுப்புன கோயில் இது வந்து. அடுத்து இந்த முருகன் கோயிலில் இப்போ வர வர ரீசெண்டாக எழுப்புனது. இது வந்து ரொம்ப பழமை வாய்ந்தது. இது வந்து இப்படி தான் காட்சி அளிக்கிறார். நந்தி இந்த கோயிலுக்கு முன்னாடி நந்தி பெருமாள் இருக்கிறாரு இங்கே. அடுத்து வந்து தட்சிணாமூர்த்தி. ஆமாங்க, தட்சிணாமூர்த்தி வந்து ஆசியாவில் பெரிய சிலையாக இருக்கப்படுது இங்கேயும். ஓகேங்களா? அடுத்து பிரம்மாவுக்கு இங்கே இருக்குது. பிரம்மா, விஷ்ணு, அதே போல் சிவன், மூணு சன்னதிகளும் இங்கே இருக்குதுங்க ஒரே கோ கோயிலில். அதிசயங்க. அடுத்தது பார்வதி. ஆமாங்க, கண கருணாகர வள்ளி. ஆமாங்க, அந்த இதில் பேரில் வந்து இங்கே காட்சியளிக்கிறார். முருகன் வள்ளி தெய்வானையோட. அடுத்து கரிவரதராஜ பெருமாள் அவங்களும் இருக்காங்க. இது மாதிரி எக்கச்சக்க சன்னதி. அடுத்து முருகன் வந்து அதை வள்ளி தெய்வானையோட இருக்கிறாங்க காட்சி அளிச்சுட்டு ஆறு முகம் கொண்டு இங்கே இருக்கிறாரு. தட்சிணாமூர்த்தியும் அதே போல் இங்கே பெரிய சிலை இங்கே வந்து அதாவது ஆசியாவிலே மிகப்பெரிய சிலை வந்து இங்கே தான் இருக்குது தட்சிணாமூர்த்திக்கு. ஓகேங்களா? அடுத்தது இங்கே வந்து சனி சனீஸ்வரர் அவருக்கு வந்து இங்கே சன்னதி இருக்குது. அதே போல் காலபைரவருக்கு சன்னதி இருக்குது. அப்புறம் இது விநாயகருக்கு, அதே போல் சந்திரன், அப்புறம் சூரியன், இது மாதிரி அப்புறம் நவகிரகங்கள், இது மாதிரி எல்லாத்துக்குமே, அப்புறம் ஆஞ்சநேயர், இது மாதிரி எல்லாத்துக்குமே சன்னதி இருக்குது இந்த ஒரு கோயிலில். இந்த தட்சிணாமூர்த்தி அவர்கிட்ட வந்து அர்ச்சனை செஞ்சிங்கன்னா, அவங்க குழந்தைங்களோட பேர் சொல்லி அர்ச்சனை செஞ்சிங்கன்னா அவங்களுக்கு கல்வி அறிவு, அதே போல் அறிவு எல்லாமே நல்லா வரும் அப்படின்னு சொல்லி ஐதீகமாக கருதப்படுகிறது. எந்த கோயில் இருந்தாலும் சரிங்க தட்சிணாமூர்த்தி கிட்ட. இந்த கோயிலோட தல வரலாறு பார்த்துட்டோ, சன்னதிகளை பார்த்துட்டோ, எல்லாத்தையும் பார்த்துட்டோ. ஏதாவது டவுட்டாக கண்டிப்பாக கன்வர்ஸில் கேளுங்க. இது வந்து கோவை மாவட்டம், கோவை டு அன்னூர் ரோட்டில், அதை சத்தியமங்கலம் ரோடுன்னு சொல்லுவாங்களே, அதில் கோவில்பாளையம் என்னும் ஊரில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேயே, மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவிலே அமைஞ்சிருக்கு. நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். இந்த கோயிலில் மிக முக்கியமான சிறப்பு என்னென்னா அறுபதாம் கல்யாணம் இங்கே வந்து அதிகமாக நடக்குது. திருக்கடை கடையூரில் வந்து அறுபதாம் கல்யாணத்துக்கு சிறப்பு. அதே போல் இது கொங்கு நாட்டு thirukadaiyur அப்படின்னு அழைக்கப்படுறதுனால இங்கேயும் வந்து அறுபதாம் கல்யாணம் நிறையாவே நடக்குதுங்க. சரிங்களா? நீங்கள் வந்து பார்க்கும்போதும் கூட நடக்கலாம், அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள். இது மாதிரி எக்கச்சக்க சன்னதியிலேருந்து எல்லாமே இருக்குது. அது பிரம்மா மும்மூர்த்திகளின் தலம் கூட போற்றப்படுது இங்கேயுமே. ஓகேங்களா? அப்புறம் நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வரைக்கும் நம்ம சேனலை மோடிஃபை பண்ணுறதுக்கு Subscribe பண்ணாதீங்க. Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வருங்க, அதை அழுத்தி ஆள் கொடுக்க மறந்துடாதீங்க. அப்போ தான் நாங்கள் போடுறது மாதிரி இன்ஃபர்மேஷன் வீடியோஸில் நாங்கள் வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டீஸ். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திப்பு நண்பர்களே. Bye, take care.